தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரானது நேரம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். பாஸ்கர், இதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது, விவரங்கள் என்ன பாஸ்கர்?
சட்டமன்ற கூட்டத்தொடர் இருபதாம் தேதி தொடங்கப்படும் என்று சபாநாயகர் அப்பாவு அறிவித்திருக்கிறார். அந்த வகையில இருபதாம் தேதி தொடங்கக்கூடிய கூட்டத்தொடர்ல காலையில வழக்கமாக பத்து மணிக்கு கூட்டத்தொடர் என்பது தொடங்கும். அதனுடைய நேரத்தை மாற்றி அமைப்பது தொடர்பாக சட்ட விதிகள் குழு என்பது இன்று கூடி ஆலோசித்தது. சபாநாயகர் தலைமையில அந்த சட்ட விதிகள் குழு என்பது கூடி ஆலோசித்திருந்த கூட்டத்தொடர் தொடங்கக்கூடிய காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை என்ற அந்த நேரம் என்பது மாற்றி அமைக்கப்படுகிறது. முன்கூட்டியே ஒன்பது முப்பது மணி அளவு கூட்டத்தொடர் தொடங்கும். ஒன்பது முப்பது மணி அளவு கூட்டத்தொடர் முடிவடையும். நாள்தோறும் இதே நடைமுறையை தான் கடைபிடிப்பதற்கு உண்டான சட்ட விதிகள் குழுவில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது நேரம் மாற்றம் குறித்தான செய்தி. அதைத் தொடர்ந்து அலுவல் ஆய்வு குழு கூட்டம் என்பது சபாநாயகர் அப்பாவு தலைமையில தொடங்கி நடைபெற்று வருகிறது. இருபதாம் தேதி தொடங்கக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்தலாம், மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் எந்தெந்த துறை ரீதியாக எந்தெந்த நாட்களில் எடுத்துக் கொள்ளலாம் என்பது தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிப்பார்கள். அது குறித்தான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சபாநாயகர் வெளியிடுவார். அந்த வகையில கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக இரண்டு அதாவது தேர்தலுக்கு பிறகு ஒரு ஒரு சட்ட மானிய கோரிக்கை என்றும் அதை முன்கூட்டியே அந்த தொடங்கக்கூடிய இருபதாம் தேதி தொடங்கக்கூடிய கூட்டத்தொடரை முழுவதுமாக நடத்துவது குறித்தும் முடிவெடுக்கப்படும். அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். தற்போது இருக்கக்கூடிய செய்தி, சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கக்கூடிய அந்த நேரம் வந்து மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒன்பது முப்பது மணி காலை தொடங்கும் என்பதுதான். அதைத் தொடர்ந்து அலுவலக குழு கூட்டம் சபாநாயகர் தலைமை நடைபெற்று வருகிறது. அந்த கூட்டத்தின் வாயிலாக கூட்டத்தொடருடைய எத்தனை நாட்கள் நடைபெறக்கூடிய தேதி குறித்து முடிவெடுக்கப்படும். அதன் அதன் வாயிலாக துணை மானிய கோரிக்கைகள் எந்தெந்த மானிய கோரிக்கைகள் எந்தெந்த நாட்களில் எடுத்துக்கொள்ள குறித்து முடிவெடுக்கப்படும்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.